அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளியோ ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளி, ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளி வரலட்சுமி நோன்பு. இன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள், மங்களகரமான நாள். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், அது மாதிரி நீங்களும் பண்ணுங்க. இந்த வரலட்சுமி நோன்பு வெள்ளிக்கிழமை, எப்பவுமே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த இந்த விஷயத்த செய்யலாம். இன்னைக்கு ஸ்பெஷலா சுமங்கலி பூஜை, வரலட்சுமி நோன்பு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப மிகுந்த உரிய உரித்தான நாளுன்றதுனால இன்னைக்கு நீங்க எல்லாருமே போயிட்டு கடையில போய் ஒரு கிலோ கல்லுப்பு, ஒரு கிலோ தூளுப்பு, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணியோ இல்ல எட்டு மணியோ, இன்னைக்கு நாள் முடியறதுக்குள்ள ஒரு எட்டு மணிக்குள்ள வாங்கிருங்களேன். ஒரு கிலோ கல்லுப்பு, தூளுப்பு, ஒரு கிலோ தூளுப்பு, இந்த மாதிரி இந்த உப்பு மகாலட்சுமி தாயாருக்கு சிறந்தது. அதே மாதிரி நெய், நெய்யும் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த மூன்று பொருட்களையும் மறக்காம மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் வாங்கலாம். அதுல மிகவும் உரித்தானது இந்த கல்லுப்பும் தூளுப்பும். மற மறக்காம இந்த ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு சாமி குடும் கும்பிடுங்க. செல்வம் செழிக்கும், கடன் தொல்லைகள் இருக்காது. நம்ம வீட்டுல என்னைக்குமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியும் பாசிட்டிவான வைபும் நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்கும், மங்களகரமா இருக்கும். ஓகே, இன்னைக்கு என்ன இன்னைக்கு இந்த நாளுன்னு சொல்லியாச்சு. இதுல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் சொல்றேன். நான் எப்பவுமே வருஷம் வருஷம் கலசெல்லாம் வச்சு நான் இது பண்ண மாட்டேங்க, சாமி கும்பிட மாட்டேன். நான் வந்து படம் வச்சிருக்கேன், படத்துலதான் நான் கும் கும்பிடுவேன். நான் வந்து தேசமங்கையர்க்கரசி அம்மாவோட சேனலை பார்ப்பேன். இந்த மாதிரி விரத நாட்கள்ல எப்ப எப்படி இருக்கணும், எப்படி பூஜை பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அவங்களோட விரத சேனலை பார்த்து தான் நான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். இப்பயும் அந்த மாதிரி தான் பார்த்திருக்கேன். அம்மா குறிச்சு கொடுத்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா காலையில நான் இன்னைக்கே அழைச்சி இன்னைக்கே நான் பூஜை முடிச்சிருவேன். நாளை காலையில புனர் பூஜை பண்ணுவேன். இன்னைக்கு வந்து காலையில வந்து அம்மா குறிச்சு கொடுத்த நேரம் வந்து ஆறுல இருந்து ஏழு இருபதுக்குள்ள மகாலட்சுமி தாயாரை வீட்டு வாசல்ல வச்சு அழகா அவங்களுக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு தீப தூப ஆராதனை காட்டி அவங்கள பச்சரிசியில உட்கார வச்சு வீட்டுல கொண்டு வந்து மணப்பலகையில வச்சு மணப்பலகை மேல சிகப்பு துணி போட்டு அம்மாவை உட்கார வைக்கணும். அந்த ஏழு இருபதுக்குள்ள அம்மா வளைச்சிடணும்னு ஆஹ் தேசமங்கையர்க்கரசி அம்மா சொன்னாங்க. அதனால நானும் அதே மாதிரி அம்மாவை அந்த நேரத்துல அழைச்சி தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி அம்மா தான் பிடிச்ச மிகவும் ரொம்ப பிடிச்ச நெய் நிறைய விட்டு செஞ்ச வெண்பொங்கல் அம்மாவுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் வெண்பொங்கல் செஞ்சு வச்சு மஞ்சள் தண்ணி மஞ்சள் தண்ணி கரைச்சி வச்சு அம்மாவை தீப தூப ஆராதனை காட்டி நல்லபடியா வீட்டுக்குள்ள அழைச்சாச்சு. அம்மாவுக்கு பிடிச்ச நெய்வேத்தியமும் படைச்சாச்சு. இந்த பூஜை இந்த மாதிரி ப படைச்சாச்சு, அம்மாவை அழைச்சாச்சு. அடுத்தது நான் எதுக்கு இந்த விரதம் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு மூணு காரணம் இருக்குங்க. இந்த மூணு காரணம் தான் நான் இந்த மூணு மூணு காரணத்துக்காக மட்டும்தான் நான் விரதத்தை மேற்கொள்றேன். இன்னைக்கு காலையில இருந்து இந்த பூஜை முடிகிற வரைக்கும் எல்லா சுமங்கலிகளுக்கும் எல்லா மங்களகரமான பொருட்கள்லாம் வழங்கி பிரசாதம்லாம் வழங்கி பூஜை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நான் வந்து இன்னைக்கு எந்த ஒரு உணவுனாலும் நான் எடுத்துக்குவேன். அது வரைக்கும் நான் இன்னைக்கு விரதத்துல தான் இருக்க போறேன். நான் இன்னைக்கு சுமங்கலி பூஜை விரதத்தை நான் மேற்கொள்றேன். இந்த பூஜை எதுக்காக நான் பண்றேன் இந்த அப்படின்றத அந்த மூணு மூணு விஷயம் இருக்கு. அந்த மூணு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு சுமங்கலி பூஜை இதுலயே இருக்கு. நான் எப்பயுமே சுமங்கலியா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். என் கணவருக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வரக்கூடாது. என் கணவர் சுகமா இருக்கணும், அவர் நீண்ட ஆயுளோட இருக்கணும். ஏன்னா அவர் நல்லா இருந்தா நான் நல்லா இருப்போம், நாங்க நல்லா இருப்போம். என் கணவர் தான் எனக்கு வந்து என் கணவர் தான் எனக்கு வந்து எல்லாமேங்க. என்னோட வாழ்க்கைக்கு என்னோட எனக்கு முகவரி கொடுத்ததே என் வீட்டுக்காரர் தான். முதல் இது என்னோட வீட்டுக்காரர் தான் எனக்கு வா தெய்வம். ஃபர்ஸ்ட் என் கணவர் தான் தெய்வம். ரெண்டாவது இந்த மாதிரி மகாலட்சுமி, இந்த மாதிரி சா சாமி தெய்வம், நான் எடுத்து கும்பிடுற தெய்வங்கள் ரெண்டாவது. எனக்கு முகவரி கொடுத்தது என் கணவர் தான். அதனால அவர் நல்லா இருக்கணும், அவர் நீண்ட ஆயுளோட இருக்கணும், அவருக்கு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது, அவருக்கு எந்த ஒரு இது எந்த ஒரு விஷயத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கு உண்டான தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கணும், மன தைரியத்தையும் கொடுக்கணும், உடல் தைரியத்தையும் கொடுக்கணுன்றது கொடுக்கணும்னு வேண்டியது ஒரு விஷயத்துக்காக நான் அந்த காரணத்துக்காக நான் இருக்கேன். ரெண்டாவது என் பொண்ணு. என் பொண்ணு தான் என் வாழ்க்கையில ஆதாரம். என் வாழ்க்கையின் ஆதாரமே என் பொண்ணு தான். அதனால என் பொண்ணு இல்லாம நான் இல்லை. என் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என் வாழ்க்கையோட எல்லாமே என் பொண்ணு தான். அவள் நல்லா இருக்கணும், அவளை ஒரு நல்ல பெரிய போஸ்டிங்ல வர உட்கார வைக்கணும், அவள் நல்ல பெரிய போஸ்டிங் வரணும், நல்லா படிப்பாங்க. எங்கள் பொண்ணு வந்து சூப்பராக படிப்பா, நல்லா படிப்பா. கிளாஸ்லேயே ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டு இந்த மூணு போஸ்டிங்க்கு வருவா. மூணு மூணு மார்க்கில் தான் வந்து மதிப்பெண்ணில் தான் வாங்குவா. எப்பயுமே நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுங்க என் பொண்ணு. அவளுக்கு நல்ல திறமை இருக்குங்க, எல்லாத்துலேயும் கலந்துக்குவா. கிளாஸ்லேயே மிஸ்ஸுங்க மிஸ்ஸுங்க கூட கல்பனா ரொம்ப ஆல்ரவுண்டருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப பெருமையாக இருக்கும், ரொம்ப பெருமையாக இருக்குங்க. என் பொண்ணு நல்லா இருக்கணும், அவள் நல்லா படிக்கணும், அவளுக்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கணும், நல்ல ஒழுக்கங்க ஒழுக்கமான ஒழுக்கமாக வாழணும் பொண்ணு. அந்த மாதிரி அதுக்காக ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். மூணாவது, இந்த வருஷம் நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம். அடுத்த வருஷம் நான் ஒரு சொந்த வீட்டில் இந்த வரலட்சுமி பூஜையை நான் நடத்தணும். நாங்கள் அதுக்குண்டான உழைப்பை போட்டு எங்களோட உழைப்பையும் நல்லா நாங்கள் உழைப்பை கொடுத்து நாங்கள் வந்து உழைச்சி இந்த வீட்டை கட்டணும். வீட்டோட நான் சொந்த வீட்டோட இருக்கணும். மன உளைச்சல் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கையை நான் வாழணும். ஏன்னா நான், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் பொண்ணு, இவங்கெல்லாம் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழணும். இந்த மாதிரி மகாலட்சுமியோட அருள் பூர்ணமா கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து இந்த மூணு காரணத்துக்காக இந்த வரலட்சுமி பூஜையை நான் எடுத்திருக்கேன். உண்மையா நேர்மையா நான் வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லபடியா நடத்தி முடிக்கணுன்ற சக்தியையும் மன தைரியத்தையும் மகாலட்சுமி தாயார் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில இந்த விரதத்தை எடுத்திருக்கேன். நீங்களும் உங்க வீட்டுல இந்த மாதிரி கணவருக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் வீட்டு சூழ்நிலைகளுக்காகவும் நீங்களும் இந்த மாதிரி விரதத்தை எடுங்க. நம்ம ஒன்றும் பெரிய இல்லை, பெரிய அளவுல கலசம் வச்சுதான் சாமி கும்பிடணும் அப்படி இல்லைங்க. படத்துலையும் படத்தை வச்சு அம்மாவை நினைச்சு மனதார நேர்மையா யாருக்கும் எந்த விதத்துலையும் துரோகம் நினைக்காம எந்த ஒரு வாயில்லா ஜீவன்களுக்கு பசிக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது நம்ம வந்து பசிக்கு வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும். உணவு கொடுங்க, அது ரொம்ப சிறப்பு. அது பைரவர்களுக்கெல்லாம் நம்ம உணவு கொடுத்தோம்னா அது ரொம்ப சிறப்பு. குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு பொருட்களோ ஏதோ ஒரு தீ ஒரு ஒரு உணவுகளோ வாங்கி கொடுத்தோம்னா அதுவும் ரொம்ப சிறப்பு. ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது ஒருத்தருக்கு நம்ம ரத்த சம்பந்தப்பட்ட ரத்த சம்பந்தம் இல்லாத ஒருத்தருக்கு நம்ம உணவு வாங்கி கொடுத்தோம்னாவே அது மிகப்பெரிய ரொம்ப சிறப்புங்க. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அன்னதானம் பண்றது. அதனால வந்து நான் இது வீடியோக்காகலாம் பெருமைக்காகலாம் சொல்லிங்க. எனக்கு அந்த மா எனக்கு அந்த வீடியோக்காக மாடுலே மாடுலேஷன் பண்ணிலாம் பேச தெரியாது. அதனால இந்த ஒரு காரணத்துக்காக நான் வந்து வரலட்சுமி நோன்பு இருக்கேன். கண்டிப்பா நான் வந்து இந்த பூஜை நல்லபடியா நடத்தி கொடுப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் என்னை ஆசீர்வாதம், நீங்களும் எனக்கு அந்த மாதிரியான பிளஸிங்ஸ் பண்ணுங்க. ஆஹ் நான் நேத்தே போயிட்டு இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். நேற்று கடைகளுக்கெல்லாம் போயிருந்தோம். நானும் என் பொண்ணு தான் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு கொஞ்சம் பொருளை வாங்க வேண்டியது இருக்கு. வாங்கிட்டு ஈவினிங் பிரசாதம் எல்லாமே, ஏன்னா நான் ஒருத்தர் மட்டுமே தான் பண்ணுவேன். நான் யாரையும் ஹெல்ப்பு கூப்பிட மாட்டேன். இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்க, நானே தான் செய்வேன். நானே செஞ்சு பிரசாதம் எல்லாம் செஞ்சு எல்லா குழந்தைங்கெல்லாம் வருவாங்க. சாயங்காலம் வீடியோல காட்டுறேன், குழந்தைங்க வருவாங்க. இந்த மாதிரி நாட்கள்ல திருநங்கைகளை கூப்பிட்டு அவங்ககிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் வச்சு கொடுங்க. அவங்களும் ஒரு பெண் பெண்ணுன்னு நம்ம நினைச்சு அவங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி பொருட்கள்லாம் மங்களகரமான பொருட்கள்லாம் கொடுத்தோம்னா அது ரொம்ப சுபிக்ஷம். நான் எல்லாத்தையும் அழைக்க போறேன். இப்போ திருநங்கைகளை தான் நான் அழைக்க போறேன். நீங்களும் வா நீங்களும் வந்து அவங்கவுங்க வீட்டுல நல்லபடியா வரலட்சுமி பூஜை இது பண்ணுங்க. நம்மளால முடிஞ்சதை செய்யலாம். எல்லாருக்கும் இப்படி கொடுக்கணும்னு இல்லை. நீங்க ஒரு அஞ்சு சுமங்கலி, மூணு சுமங்கலி, ஒன்பது சுமங்கலி, பதினோரு சுமங்கலி, இந்த மாதிரி ஒற்றைப்படையில நம்ம பதினோரு சுமங்கலிகளுக்கு மங்களகரமான பொருட்களை கொடுக்கலாம். நெய்வேத்தியமா வந்து சக்கரை பொங்கல் செய்யலாம். ஒரு பால் கூட ஏலக்காய் தட்டி நாட்டு சக்கரை போட்டு பால் கலந்து வைக்கலாம். மாதுளம்பழம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு. நான் எப்பவுமே நான் வராகி அம்மன் வேற வீட்டுல இருக்கிறதுனால வராகி அம்மனுக்கு மாதுளம்பழத்துல தேன் கலந்து வைக்கணும். அதே மாதிரி மகாலட்சுமியின் படைத்தளபதி தான் வராகி அம்மன். சோ நீங்க வந்து மா இந்த மாதிரி வந்து அவங்களுக்கும் மகாலட்சுமி வர மா மாதுளம்பழம் உரிச்சு அதுல தேன் கலந்து வைங்க. இது ஒரு பிரஸ் இது பிரசாதம் வைக்கலாம். மறக்காம எல்லாரும் நெல்லிக்கனி, மலை நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க, பெரிய நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. மறக்காம நெல்லிக்கனி வைங்க. அந்த நெல்லிக்கனில விளக்கும் போடலாம். அது வெள்ளிக்கிழமை நாட்கள்ல சுக்கிர ஓரையில நீங்க அந்த மாதிரி நெல்லிக்கனியை அந்த மாதிரி உள்ள மட்டும் கொஞ்சம் சுரண்டி விட்டு கொஞ்சமா நெய் விட்டு ஒரு சிகப்பு திரி போட்டு நீங்க விளக்கு போட்டு பாருங்க. அவ்வளவு ஒரு சுபிக்ஷம். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது அது. அதுவும் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். நெல்லிக்கனி வைங்க. ஆப்பிள் தன்னோட இதுக்கு தன்னோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு என்ன முடியுதோ அது மாதிரி பண்ணுங்க. ஒரு பால், என்னால எதுவுமே முடியலன்னா ஒரு பால் கலந்து ஒரு விளக்கேத்தி ஒரு பால் கலந்து, அம்மா எனக்கு இந்த வருஷம் இந்த மாதிரி முடிஞ்சிருக்குமா, அடுத்த வருஷம் என்ன நல்லா வச்சிருங்கம்மா, நான் அடுத்த வருஷம் என்ன சிறப்பா பண்றேம்மா நீங்க வேண்டிக்கோங்க. நானும் அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ஓரளவுக்கு கண்டிப்பா என்ன கடவுள் நல்லா வச்சிருக்காரு. அடுத்தடுத்த முயற்சிகளை எடுப்போம். என்னோட உழைப்பை நான் கொடுப்பேன். நானும் ஒர்க் பண்றேன், நானும் வேலைக்கு தான் போறேன். நான் என்ன வேலைன்றதா இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல சொல்றேன். இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். எல்லாரும் எனக்கு ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி கமெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த சமையல் வீடியோல அந்த மூடியெல்லாம் த- சிந்தாம போட மாட்டீங்களா ஆஹ் தெய்வமே அப்படின்லாம் சொல்றீங்க. ஓகே, நான் சிந்தாம போடுறேன், ஏத்துக்கிறேன், கண்டிப்பா நான் ஏத்துக்கிறேன். எனக்கு கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, நல்லபடியா நான் எடுத்துப்பேன். ஆஹ் என் பொண்ணும் நானும் சேர்ந்து தான் இந்த இந்த Mom And Daughter வீடியோவை நிறைய வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க உத உங்க உங்க ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. அப்புறம் வந்து இந்த வரலட்சுமி பூஜை வெள்ளிக்கிழமை நாள் வந்து எல்லாரும் மங்களகரமா தலையில பூஜை பண்ணும்போது கொஞ்சம் தலையில பூ வச்சுட்டு பூஜை பண்ணுங்க. நெற்றியில குங்குமம் வச்சுக்கோங்க. தலையில பூ வைக்காம என்னைக்குமே அம்மாக்கு சுமங்கலிங்க தலையில பூ கொஞ்சோண்டு வச்சுக்காம பூஜை பண்ணக்கூடாது. அதனால கொஞ்சமா ஒரு ரோஜா பூனாலும் வைங்க. ஓகேங்க, எல்லாரும் ஆதரவு கொடுங்க. சுமங்கலி பூஜையை நல்லபடியா நடத்தி முடிங்க. இந்த என்னோட இதை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றிங்க, வணக்கம்.